கரன் தன் 14 சேனாதிபதிகளுக்கும், உடனே சென்று அந்த இருவரையும் அவர்களுடன் இருக்கும் அப்பெண்ணையும் அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான். கரனின் சேனாதிபதிகளை அழைத்துக் கொண்டு சூர்பனகை ராமருடைய பர்ணசாலைக்கு வந்தாள். அதோ அவர்கள்தான் என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர்கள், அவர்களை உடனே கொன்றுவிடுங்கள் என்றாள். ராமர் சூர்பனகை மற்றும் அவளின் சேனாதிபதிகளை பார்த்துடன் அவளின் நோக்கத்தை அறிந்து கொண்டார். உடனே லட்சுமணரிடம், லட்சுமணா, சீதையை சிறிது நேரம் பத்திரமாக பார்த்துக்கொள், இவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். ராமர் தன்னுடைய வில்லை ஏந்தி சேனாதிபதிகளை பார்த்து, முனிவர்களின் வேண்டுகோளின்படி அரக்கர்களை அழிக்கவே இந்த வனத்தில் நாங்கள் குடியேறியுள்ளோம். உங்கள் உயிர் மீது ஆசை இருந்தால் உடனே தப்பி ஓடுங்கள், இல்லையேல் உங்கள் யாவரையும் விடமாட்டேன் என்று எச்சரித்தார். சேனாதிபதிகளும் தங்கள் பலத்தை பற்றி பலவாறாக பேசினார்கள். யுத்தம் ஆரம்பமானது. சிறிது நேரத்தில் ராமருடைய பாணங்களுக்கு அரக்கர்கள் இரையாகி மாண்டு போனார்கள். மறுபடியும் சூர்பனகை மிகுந்த கோபத்துடன் கரனிடம் சென்று அழுது புரண்டாள். கரனுக்கு ஒன்றும் புரியவில்லை. நீ ஏன் அழுகிறாய்? நான் தான் 14 சேனாதிபதிகளையும் அனுப்பியுள்ளேன். அவர்கள் இந்நேரம் காரியத்தை முடித்திருப்பார்கள். நீ அழாதே என்று கூறினான். அவள் உடனே எழுந்து கண்களை துடைத்துக் கொண்டு, நீ அனுப்பிய 14 சேனாதிபதிகளும் அங்கு பிணமாக கிடக்கிறார்கள். ராமனுடைய வீரத்தால் சேனாதிபதிகள் அனைவரும் மாண்டார்கள். ராமனின் வீரத்தை உனக்கு எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. உன் ராட்சச குலத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் உடனே சென்று ராமனிடம் யுத்தம் செய். நீ பலசாலி என்று அனைவரிடமும் சொல்வதால் ஒரு பயனும் இல்லை. உடனே ராமனிடம் சென்று போரிட்டு உன் வீரத்தையும் தீரத்தையும் காண்பி. இல்லையேல் அவன் உன் குலத்தை நிச்சயம் அழிப்பான் என்றாள். தன் சபையில் சூர்பனகை இப்படி தன்னை இழிவுபடுத்தி பேசுவதை கரனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. சூர்பனகை, நீ ஒரு அற்பனை கண்டு இவ்வளவு அஞ்சி பேசலாமா? அவனை கொல்ல எனக்கு ஒரு நிமிடம் போதும். அவனை அழித்து அவனின் இரத்தத்தை உனக்கு தருகிறேன் என்று கூறி அங்கிருந்து செல்ல முற்பட்டான். உடனே சூர்பனகை, நீ தனியாக போகாதே, உன்னுடன் சேனையை அழைத்துக் கொண்டு செல் என்றாள். கரனும் அப்படியே கட்டளையிட்டான். தூஷணன் தலைமையில் ஆயுதங்களுடன் பெரிய சேனை சென்றது. அவர்களுக்கு பின்னால் கரனும் தேரில் சென்றான். இவர்கள் போகும் வழியில் பல அபசகுணங்களை கண்டார்கள். அதற்கு கரன், இந்த அபசகுணங்களை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். நாம் சீக்கிரம் அவர்களை கொன்றுவிட்டு திரும்புவோம். நான் இதுவரையில் எந்த யுத்தத்திலும் தோல்வி அடைந்ததில்லை என்று கூறினான். கரனின் இவ்வார்த்தைகளை கேட்டவுடன் சேனைகள் கம்பீரமாக சென்றன. பர்ணசாலையில் ராமருக்கும் லட்சுமணனுக்கும் சேனை வரும் ஓசை கேட்டது. யுத்தத்திற்காக சேனை வந்து கொண்டு இருக்கிறது என்பதை அறிந்த ராமர் யுத்தத்திற்கு தயாரானார்.
உடனே லட்சுமணரிடம், லட்சுமணா, சேனையின் ஓசையை கேட்டாயா? இன்று யுத்தம் நடப்பது நிச்சயம். ராட்சச அரக்கர்களும் அழிந்து போவது நிச்சயம் என கூறினார். லட்சுமணா, நீ ஆயுதங்கள் ஏந்தி கவசம் அணிந்து சீதையை அழைத்து போய் மலை குகையில் பத்திரமாக பாதுகாப்பாயிரு. நான் இங்கிருந்து எதிர்வரும் ராட்சச சேனையை பார்த்துக் கொள்கிறேன். நீ தாமதிக்காமல் சீதையை அழைத்துச் செல் என்று கூறினார். பிறகு ராமரும் கவசம் அணிந்து யுத்தத்திற்கு தயாரானார். லட்சுமணரும் சீதையை அழைத்துக் கொண்டு மலை குகைக்கு சென்றார். தேவர்களும் ரிஷிகளும் ஆகாயத்திலிருந்து யுத்தத்தை பார்க்க வந்தனர். ஆனால் அவர்கள் ராமர் தனியாக யுத்தத்தில் எப்படி பங்கு கொள்ளப் போகிறார் என கவலை கொண்டார்கள். சேனைகள் பெரும் ஓசையை எழுப்பிக் கொண்டு பர்ணசாலையை வந்தடைந்தது. அரக்கர்கள் எழுப்பிய ஓசையினால் விலங்குகள் எல்லாம் பயந்து ஓடின. ராமர் வில்லை ஏந்தி கொண்டு யுத்தத்திற்கு ஆயத்தமாக நின்று கொண்டிருந்தார். ராட்சச சேனைகள் ராமரை சூழ்ந்து கொண்டன. யுத்தம் மிக கோரமாக ஆரம்பித்தது. அரக்கர்களால் ராமரின் உடல் மிகவும் அடிபட்டும் அவர் மனம் தளராமல் எதிர்த்து யுத்தம் புரிந்தார். அச்சமயத்தில் ராமர் நாணை பூட்டுவதோ நாணில் இருந்து அம்பு வெளிவருவதோ கண்ணுக்கு தெரியவில்லை. அந்த அளவுக்கு வேகமாக யுத்தம் புரிந்தார். ராமரின் பாணங்களுக்கு ஆயிரக்கணக்கான அரக்கர்கள், யானைகள், குதிரைகள் இரையாயின. அரக்கர்களின் சேனைகள் நிர்மூலமாகின. இதை கண்ட தூஷணன் ஒரு பெரும் படையை கூட்டிக் கொண்டு ராமனின் மீது பாய்ந்தான். சிறிது நேரம்தான் தூஷணன் அட்டகாசங்கள் முடிந்தது. பிறகு ராமரின் பாணங்களுக்கு தூஷணனின் படைகள், தேர்கள், குதிரைகள், யானைகள் என அனைத்தும் இரையாயின. பெரும் கோபங்கொண்டு தூஷணன் தன் தண்டாயுதத்தை கொண்டு ராமன் மீது பாய்ந்தான். ராமனின் ஒரே பாணத்திலேயே அவன் தரையில் விழுந்து இறந்தான். தூஷணன் இறந்ததை பார்த்த மற்ற அரக்கர்கள் ராமர் மீது பாய்ந்தனர். ராமர் எல்லா அரக்கர்களையும் தன் பாணங்களை கொண்டு கொன்றார். இவ்வாறு கரனுடன் வந்த எல்லா சேனைகளும் ராமரின் கோதண்டத்துக்கு இரையாயின. அரக்கர்களில் மீதமிருந்தவர்கள் கரன் மற்றும் திரிசரஸ் மட்டும்தான். கோபங்கொண்ட கரன் ராமருடன் சண்டையிட முன் சென்றார். அப்போது திரிசரஸ் கரனை தடுத்து நிறுத்தி, ராமனை கொன்று நான் வெற்றி பெறுவேன். இல்லையென்றால் நான் இறந்த பின் நீ ராமனை எதிர்த்து நின்று சண்டையிடு என்று கூறி திரிசரஸ் போர் புரிய முன் சென்றான். அவன் ராமனை தாக்க எவ்வளவோ முயற்சித்தான். முடிவில் ராமர் அவன் மேல் ஒரு பாணத்தை எய்தினார். அவன் அவ்விடத்திலேயே இறந்தான். இதனை பார்த்த கரன் கோபங்கொண்டு தேரில் ஏறி ராமரை நோக்கி பாணத்தை எய்தினான். அப்பாணத்தால் ராமரின் கவசம் அறுந்து கீழே விழுந்தது. பிறகு ராமர் வில்லை எடுத்து கரனுடைய வில், தேர் என அனைத்தையும் அழித்தார். கரன் தன் தேர், வில் என அனைத்தும் இழந்து நின்றான். கடைசியில் அவன் தன் கதாயுதத்தை கையில் எடுத்தான். ராமர் கரனை பார்த்து, அரக்கனே, வனத்தில் தவம் இருக்கும் முனிவர்களுக்கு பல தீய செயல்கள் செய்து இம்சித்து வந்தாய்.
உலகில் எவன் ஒருவன் தீய செயல்கள் செய்து பலரின் வெறுப்பை பெறுகிறானோ அவன் ஒரு நாள் அழிவது உறுதி. அதேபோல் இன்று நீ அழிவது நிச்சயம். உன் பசிக்காக பல முனிவர்களை கொன்று தின்றாய். ஆனால் இன்று என் பாணத்தால் உனக்கு அழிவு நிச்சயம் என்றார். கரன் உடனே, அற்ப மனிதனே, யாரும் தன்னைதானே புகழ்ந்து கொண்டு பேச மாட்டார்கள். நீ பேசும் பேச்செல்லாம் அற்பத்தனமான பேச்சு. முடிந்தால் நீ என்னை வென்று காட்டு. இன்று உனக்கு யமனாக நான் இருக்கிறேன். உன்னை கொல்வதற்காகவே நான் இங்கு வந்துள்ளேன் என்று கூறி அவன் தன் கையில் வைத்திருந்த கதாயுதத்தை சுழற்றி ராமர் மீது வீசினான். ராமரும் கதாயுதத்தை பார்த்து பாணத்தை எய்தினார். கதாயுதம் துண்டு துண்டாக நொறுங்கி தரையில் விழுந்தது. பிறகு கரன் பக்கத்தில் இருந்த மரத்தை பிடுங்கி ராமர் மீது வீசினான். ராமர் தன் வில்லை கொண்டு தன்னை நோக்கி வந்த மரத்தை தடுத்தார். உடனே ராமர் தன் கையில் வைத்திருந்த திவ்ய பாணத்தை கரன் மீது எய்தினார். கரன் அவ்விடத்திலே தன் உயிரை விட்டான். இந்த யுத்தத்தை பார்த்து கொண்டிருந்த தேவர்களும் ரிஷிகளும் மலர் மாறி பொழிந்தார்கள். ராமர் அரக்கர் கூட்டத்தை அழித்துவிட்டு ஆசிரமம் திரும்பினார். சீதையும் லட்சுமணனும் மலைக்குகையிலிருந்து திரும்பி ஆசிரமத்திற்கு வந்தனர். வெற்றியோடு திரும்பி வந்த ராமனை சீதையும் லட்சுமணனும் கண்ணீர் மல்க வரவேற்றனர். சூர்ப்பனகை நான் ராமன் மீது வைத்த காதலால் என் மூக்கு காதுகளை மட்டும் இழக்கவில்லை, என் சகோதரர்களாகிய உங்களையும் நான் இழந்துள்ளேன் என்று புலம்பி அழுதாள். எனக்கு நேர்ந்த இந்த அநியாயத்தை நான் ராவணனிடம் சென்று முறையிடுவேன் என்று கூறி இலங்கைக்கு விரைந்து சென்றாள். இலங்கையில் ராவணன் ஒரு மணிமண்டபத்தில் கம்பீரமாக வீற்றிருந்தான். ரம்பையர்கள் ஆடிக்கொண்டிருந்தார்கள். அந்த மண்டபத்தில் கூடியிருந்த அரசர்கள் எப்போது ராவணன் தங்கள் பக்கம் திரும்புவானோ என்று எதிர்பார்த்து கரங்களை கூப்பிக்கொண்டு பணிவாக நின்று கொண்டிருந்தார்கள். தேவர்கள் எல்லாம் ராவணனின் சபையில் பணிவிடை செய்து கொண்டிருந்தார்கள். இவ்வளவு கம்பீரமாய் அமர்ந்திருந்த ராவணனின் காலடியில் சூர்ப்பனகை வந்து வீழ்ந்தாள். ராவணன் தன் தங்கை சூர்ப்பனகையின் நிலைமையை கண்டு பெரும் கோபம் கொண்டான். தங்கையே, உன்னை இக்கதிக்கு ஆளாக்கியவர்கள் யார்? உன் மூக்கையும் காதையும் அறுத்தவர்கள் யார்? எவ்வளவு துணிச்சல் இருந்தால் அவர்கள் உன்னை இவ்வாறு செய்திருப்பார்கள். அவர்கள் யாராக இருந்தாலும் நான் உயிருடன் விடமாட்டேன் என்று கோபம் பொங்க கூறினான். ராவணனின் கோபத்தை பார்த்து அங்கு கூடியிருந்தவர்கள் அஞ்சி நடுங்கினார்கள். சூர்ப்பனகை, சொல், உன்னை இக்கதிக்கு ஆளாக்கியவர்கள் யார் என்று கேட்டான். சூர்பனகையோ, அண்ணா, தவக்கோலம் பூண்டு இருவர் வனத்திற்கு வந்துள்ளார்கள். அவர்கள் இருவருக்கும் ஈடு இணை யாரும் இல்லை. அவர்கள் பெயர் ராமன், லட்சுமணன். அது மட்டுமில்லாமல் அவர்கள் அரக்கர் குலத்தை அழிப்போம் என்று சபதம் எடுத்துள்ளார்கள். என்னை இக்கதிக்கு ஆளாக்கியதும் அந்த மனிதர்கள்தான் என்றாள்.
உனக்கு இப்படி ஒரு தீங்கு செய்த அவர்கள் உயிரோடு இருக்கலாமா? காட்டில் காவல் புரிந்து கொண்டிருக்கும் கரனிடம் சென்று சொன்னாயா என்றான் ராவணன். இதை கேட்ட சூர்பனகை ஒப்பாரி வைத்து அழுதாள். பிறகு, நான் முதலில் கரனிடம்தான் சென்று முறையிட்டேன். அவன் தூஷணன் மற்றும் திரிசரஸ் தலைமையில் பெரும் படைகளை அழைத்து கொண்டு ராமனிடம் யுத்தம் செய்ய சென்றான். ராமன் தனி ஒருவனாய் நின்று கரன், தூஷணன், திரிசரஸ் மூவரையும் படையோடு தன் பாணங்களால் கொன்றுவிட்டான் என்றாள். இதனை கேட்ட ராவணின் கண்கள் நெருப்பு குழம்பு போல் எரிந்தது. சூர்பனகையிடம், உன் காதையும் மூக்கையும் அறுக்கும்படி நீ அவர்களை என்ன செய்தாய் என்று கேட்டான் ராவணன். என்னுடைய இக்கதிக்கான காரணம் அவர்களுடன் இருக்கும் சீதைதான். அவள் மகாலட்சுமி போல் பேரழகு உடையவளாக இருக்கிறாள். அவளால் தான் நான் என் காதையும் மூக்கையும் இழந்தேன். அவள் ராமனுடைய மனைவி, அழகின் சொரூபமாய் தங்கச்சிலை போல் உள்ளாள். அவளை பார்த்ததும் நானே ஒரு நிமிடம் மயங்கிவிட்டேன். உலகில் அவளை காட்டிலும் அழகி வேறு யாரும் இல்லை என்று பலவாறாக சீதையின் அழகை பற்றி கூறினாள். சீதையின் அழகை பற்றி கேட்டதும் ராவணனுக்கு சீதையின் மேல் காதல் வந்தது. சூர்பனகை ராவணனிடம், அண்ணா, நீ சீதையை திருமணம் செய்து ராமனை என்னிடம் ஒப்படைத்துவிடு என்றாள். ராவணன் அரசவையை கலைத்துவிட்டு தன் அரண்மனைக்கு சென்றான். சீதையை நினைத்து எண்ணிக்கொண்டிருந்தான். தன் தம்பியான கரன் இறந்ததையே மறந்தான். சீதையை தன் இதய சிறையில் வைத்தான். சீதையின் மேலுள்ள காதல் அதிகரித்துக் கொண்டே போனது. சீதை இப்படிதான் இருப்பாள் என கற்பனை செய்து கொண்டான். அவன் பார்க்கும் இடமெல்லாம் சீதை அவன் முன் தெரிந்தாள். இதைப் போலவே சூர்பனகையும் ராமனை நினைத்து நினைத்து ஏங்கிக் கொண்டிருந்தாள். மறுநாள் காலை ராவணன் சூர்பனகையை வரச் சொன்னான். தன் கற்பனையில் தோற்றமளித்துக் கொண்டிருக்கும் உருவத்தை பற்றி சொல்லி, இப்படிதான் சீதை இருப்பாளா என்று சூர்பனகையிடம் கேட்டான். சூர்பனகை ராமனை எண்ணிக்கொண்டிருந்ததால் இவன்தான் நீல நிறமாய் காட்சியளிக்கும் ராமன் என்றாள். ராவணன், என் கற்பனையில் காணும் சீதை உனக்கு எப்படி ராமனாக தோன்ற முடியும் என கேட்டான். அதற்கு சூர்பனகை ராமன் மீது உள்ள பயத்தினால் எனக்கு தோன்றுகிறது என்றாள். ராவணன் காலையில் எழுந்து தான் செய்யும் காலை கடமைகளை கூட செய்யவில்லை. எப்படியாவது சீதையை கவர்ந்து கொண்டு வர வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தான். அதற்கு தாடகையின் மகன் மாய சக்திகளில் வல்லவனான மாரீசனின் உதவியை நாட எண்ணினான். உடனே ராவணன் தன் புஷ்பக விமானத்தில் ஏறி ஓர் ஆலமரத்தின் கீழ் தவம் செய்து கொண்டிருக்கும் மாரீசனிடம் சென்றான். மாரீசன் ராவணனை கண்டு திடுக்கிட்டான். இந்த காலை நேரத்தில் இவன் வந்துள்ளான், எதற்காக வந்திருப்பான் என்று அச்சம் கொண்டான். ராவணனை பார்த்து, மருமகனே வருக, எல்லோரும் நலமாக உள்ளார்களா என்று கேட்டான். ராவணன் மாரீசனை பார்த்து, மாமா, எல்லோரும் நலமாக உள்ளோம். உன் மருமகளாகிய சூர்பனகை தசரத குமாரர்கள் ராமலட்சுமணனால் காதும் மூக்கும் அறுக்கப்பட்டாள். கரன், தூஷணன், திரிசரஸ் மூவரையும் ராமன் வதைத்து கொன்றுவிட்டான்.
இது நம் குலத்துக்கே பெரும் அவமானம். அவர்களை நாம் அழிக்க வேண்டும். மாமா, ராமனின் மனைவி சீதை மிகவும் அழகு உடையவள். அவளை நான் விரும்புகிறேன். நான் அவளை அடைய வேண்டும். அதற்கு நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும் என்றான். அதற்காகத்தான் நான் உங்களை நாடி வந்துள்ளேன் என்றான். மாரீசன் ராவணனிடம், ராவணா, நீ எப்படிப்பட்ட செயலை செய்ய துணிந்துள்ளாய் என்று தெரியுமா? உன் செய்கையால் அசுர குலமே அழிந்துவிடும். நான் ஒரு அசுரனாக இருந்தாலும் உனக்கு ஒரு நல்ல அறிவுரை கூறுகிறேன் கேள் என்றான். பாவங்களுக்கெல்லாம் பெரிய பாவம் மற்றவர் மனைவியை விரும்புவதுதான். உனக்கே பல மனைவிமார்கள் இருக்க நீ மற்றவர் மனைவியை விரும்பலாமா? அடுத்தவர் மனைவியை நினைத்து அழிந்தவர் பலருண்டு. இந்திரன் அகலிகையை விரும்பியதால் தன் பெருமையெல்லாம் இழந்து சாபத்திற்கு ஆளானான். இதுபோல அழிந்தவர்கள் எண்ணற்றவர். உனக்கு விருப்பமான மனைவியர் பலர் இருக்க நீ ஏன் சீதையை விரும்புகிறாய்? இதனால் உன் அரக்கர் குலமே அழிந்து போகும். ராவணா, நீ வகிக்கும் இந்த பதவியும் செல்வமும் உனக்கு சாதாரணமாக கிடைத்தது அல்ல. இரவும் பகலும் தவம் இருந்து உன் உடலை வருந்தி நீ பெற்றுள்ள இப்பதவியை பெண்ணாசை கொண்டு இழந்து விடாதே என்று அறிவுரை கூறினார். அடுத்த பதிவில் பொன்மானை பிடித்து தருமாறு கேட்கும் சீதை. அகப்படப் போவது பொன்மானா சீதையா என்று பார்ப்போம். இந்த வீடியோவை முடிந்தவரை பகிரவும்.